வணக்கம் அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எடுத்துக்கொண்டுக்கிற முயற்சியில் மட்டும் என்றைக்குமே யோசிக்காதீங்க. எதுவுமே ஸ்தம்பித்து இருக்காதீங்க. எடுக்கிற முயற்சியை வந்து எடுத்துக்கிட்டே இருங்க. முயற்சி மட்டும் என்றைக்குமே தயவு செய்து ஸ்டாப் பண்ணாதீங்க. ஏன் ஸ்டாப் பண்ணக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது என்றால், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளாலுமே அந்தந்த காலத்துக்குள்ளாகவே நீங்கள் விதைச்சிடுறீங்க. விதைகள் எவ்வளோ சீக்கிரம் இந்த பூமியில் விழுகிறதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அறுவடை ஸ்டார்ட் ஆகிடும். அதில் வாழ்க்கையில் எதை குறித்தும் சோர்ந்து போகாதபடிக்கு யார் என்ன சொன்னாலும் சரி, எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, உங்களை அசைக்கவே முடியாது. நீதிமான் என்றைக்கும் அசைக்கப்படாமல் நிலைத்திருப்பான் என்று பார்க்கிறோம். நீங்கள் நிலைத்திருக்க வேண்டிய ஒரு நபராக இருக்கிறீங்க. அதில் ஒருபோதும் கவலைப்படாதீங்க. எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சியை மட்டும் ஒவ்வொரு நாளும் முயற்சியில் வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை செய்துக்கிட்டே இருங்க. அந்த முயற்சியில் வந்து பின் நாட்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அறுவடைகளாக கடந்து வரும், வெற்றி பெறுவீங்க. அதில் வாழ்க்கையில் முயற்சியை மாத்திரம் தயவு செய்து நிப்பாற்றாதீங்க. அதை தொடர்ந்து செய்யுங்க. வானம் கொள்ளாத தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். நீங்கள் நினைக்கிறது எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றி, உங்களுக்கு வெற்றி ஐயா, உங்களுக்கு வெற்றியா நடக்குங்க. அப்படியே நடக்குங்க. அப்படி நடக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உலகத்துக்கே கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.